Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான ஒரு ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அவல் வச்சு aval mixture எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நல்ல சூடாயாச்சு. இனி வந்து அவலை சேர்த்துக்கிடலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்க அவல் பார்த்திங்கன்னா சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன அவல் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை சேர்த்துக்கிடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் ஊற்றிருக்கேன். அதனால் அதுக்கு தக்கன நான் வந்து ஃபஸ்ட்டு அவல் சேர்த்துருக்கேன். அவல் வந்து சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். வீட்டில் அவல் இருந்துன்னா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்டியாட்டு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிடலாம். அவல் வந்து நல்லா பொரிஞ்சாச்சு. இனி வந்து வெளியில் எடுத்துடலாம். எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கிடுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வேணாலும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அடுத்த பேட்சும் இதே மாதிரியே அவலை போட்டு பொரித்து எடுத்துடலாம். அவலெல்லாம் பொரித்ததுக்கு அப்புறமா கார்ன்ஃப்ளாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் பொரிச்சிடலாம். இந்த கார்ன்ஃப்ளாக்ஸும் சேர்க்கும்போது இந்த மிக்சர் ரொம்பவுமே டேஸ்டியாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். நிறைய வேணும்னாலும் சேர்த்துக்கிடலாம். நான் வந்து இது அவல் மிக்சர்னால அவலை தான் நிறைய சேர்த்துருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளாக்ஸை குறைவாக தான் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளாக்ஸும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக சேர்க்க போகிறது வேர்க்கடலை. இதையும் பொரிச்சிடலாம். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் இருந்தாலும் இதை பொரித்து எடுக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாட்டு இருக்கும். வேர்க்கடலையும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். எல்லாமே நல்ல எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கிடுங்க. இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கிடுங்க. இனி சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இதை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க, பொரிக்கடலைன்னு சொல்லுவாங்க. ஒரு பவுலில் பாதி பவுலுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை இந்த பொட்டுக்கடலையெல்லாம் மிக்சரில் அங்கங்கே தெரிஞ்சால் போதும். அதனால் நம்ம குறைவாகவே சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த பொரிக்கடலையும் சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும், வெளியில் எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கிஸ்மிஸ் பழம் சேர்த்துருக்கேன். இந்த மிக்சரில் இந்த ஸ்வீட் சேரும்போது ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிஸ்மிஸ் பழம் கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் நல்ல டேஸ்டியாக இருக்கும்.
கிஸ்மிஸ் பழம் இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். ஃபைனலாக சேர்க்க போகிறது கறிவேப்பிலை. கறிவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறமா வெளியில் எடுத்துடலாம். பொரித்து வச்சது எல்லாத்தையுமே நான் வந்து தனித்தனியாக தான் வச்சுருந்தேன். இனி வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பொரிச்ச அவலை சேர்த்துருக்கேன், பொரிச்ச கார்ன்ஃப்ளாக்ஸை சேர்த்துருக்கேன், பொரிச்ச வேர்க்கடலையை சேர்த்துருக்கேன், பொரிச்ச பொட்டுக்கடலையை சேர்த்துருக்கேன், பொரிச்ச கிஸ்மிஸ் பழத்தையும் சேர்த்துடலாம். ஓமப்பொடி வெளியில் வாங்கினது என்கிட்ட பாக்கெட்டில் இருந்தது. நான் வந்து அதுக்காக வேண்டி தான் இந்த மிக்சரே நான் வந்து ரெடி பண்ணினேன். அதனால நான் அந்த ஓமப்பொடியே சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பொரித்து எடுத்துக்கிடலாம். வெறும் கடலை மாவும் உப்பும் சேர்த்து கூட ஓமப்பொடியை அழகாக பொரித்து எடுத்து கறிவேப்பிலையும் கொஞ்சம் காயத்தூளும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் வத்தல் தூளும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுடலாம். நல்லா குலுக்கி விடும்போது தான் அதில் இருக்கக்கூடிய காரம் உப்பு எல்லா இடத்துலையும் படும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது தான். ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமலே இருக்கும். எப்போவுமே கடையில் ஒரே மாதிரி மிக்சர் வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டியான aval mixture ரெடி ஆகிட்டு கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துருக்கிறதுனால அதில் ஒரு ஸ்வீட்டோட சூப்பராகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.